என்னடா ஒரு 4 நாளாக ஆளையே காணோமே அப்படின்னு பார்த்துட்ருப்பீங்க. மண்டை ரொம்ப குழம்பி போயிருந்தேன். வீடியோ போடலாமா இல்லை வீடியோ போட வேணாமா, இப்படியே ஸ்டாப் பண்ணிடலாமா, ஒன்றுமே புரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டோரி போட்டிருந்தேன். அதோட நம்மளோட ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் வந்து டிஎம்ல எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இப்படி இப்படி தான்க்கா இப்படி தான்ட்டு நிறைய வீடியோஸும் சென்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இப்போ எனக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருச்சு. டிஎம் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஒரு 2-3 சிஸ்டரும் பார்த்தீங்கன்னா, ஏன் விலாகே பண்ண மாட்டீங்க, ஒரு கன்சிஸ்டன்சியே இல்லையே, எங்கே போயிட்டீங்க அப்படின்லாம் கேட்டீங்க. பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இப்போ என் பொண்ணு பார்த்தீங்கன்னா கிரேடு 1 படிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்தளவுக்கு நான் டெய்லியும் உட்கார வச்சு சொல்லி கொடுக்கறது, படிக்க வைக்கிறது அப்படிலாம் பண்ண மாட்டேன். சும்மா ஹோம்ஒர்க் மட்டும் பண்ணி அனுப்பி வச்சுருவேன். ஏன்னா இப்போ தானே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், அதுக்குள்ளே எதுக்கு நம்ம போட்டு ப்ரெஷர் போட்டு படி படி படின்னு சொல்லணும். ஏன்னா மேலே மேலே போக போக நிறையா படிக்கணுமே. ஆளை ரொம்ப ஃப்ரீயாக விட்டுருந்தேன். வீக்கெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் போவோம், நல்லா ஊர் சுற்றுவோம், புக்கே எடுக்க மாட்டோம். அடுத்த நாள் காலையில் அப்படியே பேக்கை கொடுத்து அனுப்புவேன். இந்த மாதிரிலாம் தான் பண்ணிட்டு இருந்தேன். போன வாட்டி பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிருந்தப்ப என் பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, அம்மா எல்லாரும் நிறைய மார்க் வாங்கியிருந்தாங்கம்மா, நான் மட்டும் கம்மியாக வாங்கிட்டேன் அப்படின்ட்டு. ஸோ பாப்பா இப்படி சொல்லவும் எனக்கு லைட்டாக மனசு கஷ்டமாயிடுச்சுங்க, பாப்பாவை படிக்க வச்சிருந்துருக்கலாமோ அப்படின்ட்டு. என் புள்ள பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற புள்ள. ஸோ இந்த 1 மந்த் ஃபுல்லாக நல்லா ட்ரைனிங் கொடுத்து இப்போ வைக்கிற டெஸ்ட் எல்லாத்துலேயும் 5 out of 5 தான்.